வணக்கம் நேர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் டாக்டர் பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் மகாதேவன் அரியலூர்லேருந்து எழுதியிருக்காங்க. ஐயா, என் பெண்ணிற்கு திருமணமாகி ஐந்து நாட்களிலேயே சில பிரச்சனைகளால் வீட்டிற்கு வந்து விட்டாள். இதற்கு என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ வேண்டும். இதற்கு பூஜை பரிகாரம் அல்லது பெயர் மாற்றம் செய்வதால் ஒன்றாக வாழ முடியுமா அப்படின்னு கேட்டு எழுதியிருக்காங்க.
முதல்ல வந்து உங்களுடைய ஜாதகம் வந்து இவங்க அனுப்பலை. ஆக்சுவலாக பொதுவாக இந்த மாதிரி கேள்விகளும் நிறையா வருது நம்ம அலுவலகத்துக்கு. ஸோ வந்து பொதுவாக நான் உனக்கு ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், மூணு மணி நேரத்தில் டைவர்ஸ் ஆனது, கல்யாணம் ஆகி த்ரீ ஹவர்ஸில் டைவர்ஸ், அவங்களே எழுதி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எதனால் ஏற்படுதுன்னா, ஜாதகத்தில் களத்திர தோஷம் இருந்தால் அந்த மாதிரி ஆகும். பொதுவாக வந்து லக்னத்தில் சூரியன், ரெண்டாம் இடத்துல சூரியன், ஏழாம் இடத்துல சூரியன் இருந்து ஏழு குடையவன் மறைந்து, ஏழு குடையவன் வந்து ரெண்டு ஏழு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சு, அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ரெண்டு குடையவன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சு, ஏழு குடையவன் வந்து அஞ்சுல இருந்து, இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னம், மேஷ லக்னத்திற்கு ஏழு குடைய சுக்கிரன் ஐந்தாம் இடமான சிம்மத்தில் அமர்ந்திருந்து அந்த இடத்துல குருவோ இல்லை வந்து சுக்கிரனை சனி பார்த்தாலோ அந்த அவங்க திருமண வாழ்க்கை கூட ஒரு இனிமையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஆக்சுவலாக பார்த்தா. ஸோ அவங்க கூட பிரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது மாதிரி லக்னத்தில் சூரியன், ரெண்டில் சந்திரன், லக்னத்தில் சனி நீச்சமாகிறது மேஷ லக்னத்தில், இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கூட குடும்ப வாழ்க்கை சரியில்லாமல் போய் ஏழு கூட நீச்சமாயிடுறது, சுக்கிரன் நீச்சமாகிறது, முக்கியமாக சுக்கிரன் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி பிரிவினைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து கல்யாண திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நல்ல தெரிந்தவர்களிடம் காமிச்சு, ஏன்னா இப்போ வந்து எல்லாத்துலேயுமே வந்து குளறுபடிகள் இருக்குது. ஒரு ஒருத்தர் ஒரு கருத்து சொல்லுவாங்க ஆக்சுவலாக பார்த்தா. ஸோ எல்லா கருத்தும் உண்மைன்னு நம்ம எடுத்துக்க முடியாது, எல்லா கருத்தும் வந்து தவறுன்னு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்பாங்க. அதாவது நம்ம நடைமுறையில் தெரியும் இல்லையா, இவங்க எத்தனை பேருக்கு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா தெரிஞ்சு போயிட போகுது. ஸோ அதனால் பார்த்துட்டு வந்து அதுக்கு என்ன பரிகாரம்னு கரெக்டாக பண்ணணும். தவிர எல்லாரும் பொதுவாக பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு பரிகாரம் அப்படின்னாவே காளாஸ்திரின்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. அடுத்த திருநாகேஸ்வரம் உண்மையில் சொல்லப்போனால் அதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது ஆக்சுவலாக. அது ஒரு வாயு ஸ்தலம். அவங்க இவங்க அப்படி தான் நினச்சிக்கிட்டு பண்ணுறாங்களே தவிர, இல்லைன்னா வாழை மரத்தை வெட்டுறேங்கிறாங்க, இந்த மாதிரி தான் பண்ணுறாங்களே தவிர நல்ல நிறைய parigarangal கிரந்தங்களில் நிறைய விதவிதமாக கொடுத்துருக்காங்க ஆக்சுவலாக சொல்லப்போனால் இந்த மாதிரி பண்ணால் நல்லதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதுவும் குறையும், பிரச்சனைகள் குறையும். ஸோ parigarangal பண்ணுறதுனால என்ன ஆகும், பிரச்சனைலாம் தீர்ந்துருமா? அப்போ மட்டும் நான் நம்ம பரிகாரத்தை பண்ணிட்டு வந்து பீரோவில் இருக்க என் ஜாதகத்தை திறந்து பார்த்தேன்னா உடனே சுக்கிரன் வேறு இடத்துல போய் உட்காந்துருக்குமா? சான்ஸே கிடையாது. ஸோ அப்போ அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து குறையும். இப்போ வந்து பத்து நாள் போடுற சண்டை வந்து ஒரு அஞ்சு நாளாக குறைச்சிக்கலாம். நிறைய பேர் அப்படி தான் நினைக்கிறாங்க. என்னென்னா எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டு வயிற்றை தொட்டு பார்த்தா குறைஞ்சிருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு மாதிரி. அந்த எப்படி குறையும்? அது ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ ஆறு மாதமோ பண்ணால் குறையும். அது மாதிரி parigarangal பண்ணி முடிச்சோன்னா படிப்படியாக படிப்படியாக அவங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் சண்டைகள் குறையும். அப்புறம் விட்டு கொடுத்து போகிற தன்மையும் வளர்த்துக்கணும். இப்போ நீயா நானா பார்க்கலாம் வா, நீயும் சம்பாதிக்க நானும் சம்பாதிக்கிறேன் பார்த்துடலாம். இந்த பக்கம் பெண் சைட்லேருந்து பெண் வீட்டார் தூண்டி விட, அந்த சைடு பையன் சைட்லேருந்து பையன் வீட்டார் தூண்டி விட, நீ விடாத கேளு கேளுன்னு பிரச்சனை பெருசாகும். ஸோ நம்மளும் அதுக்கு ஒரு காரணமாக அமையக்கூடாது. ஸோ அதனால் வந்து இது வந்து எப்படின்னா எல்லாம் சேர்ந்து ஒரே நேரத்தில் வேலை செஞ்சால், அதாவது பெரியவங்க வந்து ஜாஸ்தி தலையிடக்கூடாது, நியாயமான முறையில் ஏன் பண்ணு நான் சப்போர்ட் பண்ணக்கூடாது, என் பையன் நான் சப்போர்ட் பண்ணக்கூடாது, அது மாதிரி இல்லாமல் நியாயமான முறையில் அவங்களும் அதிகமாக தலையீடு இல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம், அதுக்கப்புறம் அவங்களே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சந்திச்சுக்கிட்டோம், ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கிடுங்கிற ஒரு இதுக்கு வந்து அதையும் கொண்டு வந்து அப்புறம் பரிகாரங்களையும் ஓரளவுக்கு நம்ம நம்பி செஞ்சோன்னா அந்த இடத்துல வந்து உதவி செய்யும். இப்போ இந்த இடத்துல பேர் மாற்றம் எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா, ரெண்டு பேருடைய பேரையும் வசீகரமாக மாற்றி அமைப்பதன் மூலமாக சண்டைகள் குறையும். ஸோ parigarangal செய்கிறதுக்கு மூலமாக சண்டைகளுடைய சதவீதம் ஐம்பது சதவீதம் குறையும். நம்மளும் நல்ல முறையில் நடந்துக்கிட்டோம்னா எழுபது ஐம்பது சதவீதம் கண்டிப்பாக சரி பண்ண முடியும்.
இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
இது வந்து வளர்பிறை பிரதமை திதியில் பிறந்தவர்களுக்கான குறிப்பு. ஸோ வளர்பிறை பிரதமையில் பிறந்தவர்கள் வந்து அதே மாதிரி வரக்கூடிய வளர்பிறை பிரதமை, அது என்னைக்கு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பன்னெண்டு மாதத்தில் அவங்க வந்து தன்னுடைய பிறந்த திதி அன்று உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு சிவப்பு மற்றும் வெள்ளை நிற பூக்கள், இந்த பூக்களை வச்சு விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணி வழிபட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக வசந்தம் வீசும்.